கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நுகர்வோர் பாதுகாப்பு குழு கூட்டத்தில் சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ரேஷன் கடைகளில் வெளிநபர்கள் பணியாற்றி வருபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் சரயு அவர்களின் உத்தரவின்படி நுகர்வோர் பாதுகாப்பு குழு கூட்டம் மாவட்ட வழங்கல் அலுவலர் கீதா ராணி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் பல்வேறு கோரிக்கைகள் குறித்து பேசினார். அப்போது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ரேஷன் கடைகளில் வெளிநபர்கள் பணி புரிந்து வருபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கிருஷ்ணகிரி வனத்துறையினர்கள் பிடிக்கும் விஷ பாம்புகள் உள்ளிட்ட பாம்புகளை உடனடியாக வனப்பகுதிக்குள் கொண்டுவிட வேண்டும். கிருஷ்ணகிரியில் உள்ள காட்டிநாயனப்பள்ளி முருகர் கோவில் அருகே மூன்று அரசு டாஸ்மாக் கடைகளில் பணிபுரியும் விற்பனையாளர்கள் இரவு பத்து மணிக்கு மூட வேண்டிய டாஸ்மாக் கடையை சீக்கிரமாக மூடிவிட்டு பிளாக்கில் மது விற்பனை செய்து வரும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு வழங்க வேண்டிய ரூபாய் எண்பத்தி ஆறு கோடி நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். ஓசூர் அரசு பேருந்து பணிமனை ஏஇ ஆசைலிங்கம் ஓட்டுநர்களை பழிவாங்கும் நோக்கில் பணி சுமைகளை அதிகப்படுத்தும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். பழுதடைந்த நிலையில் உள்ள பழைய அரசு குடியிருப்பு வீடுகளை சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அடங்கிய மனுவினை டாக்டர் சந்திரமோகன் மாவட்ட வழங்கல் அலுவலர் கீதா ராணியிடம் வழங்கினார். அப்போது மாவட்ட வழங்கல் கண்காணிப்பாளர் சிவசங்கரன் சிவகங்கரன், வட்டார போக்குவரத்து அலுவலர் காளியப்பன், மாவட்ட வழங்கல் அலுவலரின் நேர்முக உதவியாளர் தனம், முதுநிலை வருவாய் அலுவலர் கோகிலா, உணவுப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு காவலர் அருள் பிரசாத், தலைமை காவலர் நாகரத்தினம் மற்றும் நுகர்வோர் சங்கத்தினை சேர்ந்த டேனியல் சக்கரவர்த்தி, எஸ்தர் ஈஸ்வரி, பிரேமலதா உள்ளிட்ட அனைத்து அரசு துறை அலுவலர்களும் கலந்து கொண்டனர். சமூக நுகர்வோர் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகனிடம் மனுவை பெற்ற மாவட்ட வழங்கல் அலுவலர் கீதாராணி அனைத்து புகார்கள் குறித்து சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட வருவாய் அலுவலர்களுக்கு தெரியப்படுத்திட நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொண்டார். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.